பாலு chicken பிரியாணி கடையை போட்டிருந்தான். அவன் கடையில் சுட சுட chicken பிரியாணி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளேட் chicken பிரியாணி 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தான். பாலு கடைக்கு பக்கத்துலேயே மணியும் chicken fried rice கடையை போட்டிருந்தான். அவன் கடையில் சுட சுட chicken fried rice கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளேட் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தான். அப்படி அவனுங்க ரெண்டு பேரோட கடையும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்ததுனால அவனுங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டியும் பொறாமையும் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. சண்டை போட்டுக்கிட்டே கடையை நடத்திட்டு வந்தாங்க. ஒரு நாள் பாலு தான் கடையில் நின்றுக்கிட்டு இருக்கப்ப பாலுவோட கடைக்கு ஒருத்தர் வந்தார். பாலு அவர்கிட்ட வாங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அண்ணன், நம்ம கடையில் சுட சுட chicken பிரியாணி தயாராக இருக்குது, ஒரு பிளேட் 100 ரூபா தான், வாங்கி சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னான். அப்படி பாலுவோடைய பிரியாணி கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்திலேயே பாலு மட்டும்தான் பிரியாணி கடையை போட்டு இருந்தான். இந்த பக்கம் மணி தான் கடையில் நின்றுக்கிட்டு இருக்கப்ப மணியோட கடைக்கு ஒருத்தர் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட வாங்க அண்ணன், என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர், தம்பி நல்லா காரம் அதிகமாக போட்டு சுட சுட ஒரு chicken fried rice கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவர் மணிக்கிட்ட கேட்டார். அப்படி மணியோட கடையிலையும் அந்த chicken fried rice வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. மக்களும் விரும்பி ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு அந்த கடையை நடத்திட்டு வந்தாங்க. பாலு தான் கடையில் பிரியாணியோடைய விலையை 10 ரூபா அதிகப்படுத்தினா மணியும் தான் கடையில் சிக்கன் ரைஸோட விலையை அதிகப்படுத்துவான். அப்படி அந்த கிராமத்தில் அவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு கடையை நடத்திட்டு வந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் மணி இப்படி யோசிச்சான், நம்ம கடையில் வியாபாரம் நல்லா தான் போகுது, இருந்தாலும் அந்த பாலுவை விட நம்ம கடையில் கூட்டம் அதிகமாக வந்து லாபம் நிறைய கிடைக்கணும், சீக்கிரமாகவே ஒரு பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் பாலு தான் வீட்டில் படுத்துக்கிட்டு இப்படி யோசிச்சான், என்ன செஞ்சாலும் அந்த மணியை விட நம்மளால் அதிக லாபம் சம்பாதிக்க முடியலை, நம்ம நாளையிலிருந்து ஏதாவது செஞ்சே ஆகணும். இந்த ஊர்லேயே ஒரே ஒரு பிரியாணி கடை தான் இருக்குது, அதுவும் நான் வச்சு இருக்கிறது தான். நாளையிலிருந்து ஒரு பிளேட் பிரியாணியை 110 ரூபாய்க்கு கொடுத்தா நமக்கு கொஞ்சம் லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சான். அதுக்கு அடுத்த நாள் பாலு எப்பவும் போல பிரியாணி கடையை திறந்தான். அங்கே ஒருத்தர் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். பாலு, என்ன வேணும் அண்ணன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர், உன் கடையில் என்னப்பா காய்கறி வாங்கவா வந்திருக்கேன், அட சாப்பிட்றதுக்கு சூடாக ஒரு பிளேட் பிரியாணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பாலு, அண்ணன் இன்னையிலிருந்து ஒரு பிளேட் பிரியாணி 110 ரூபா, விலையெல்லாம் ஏறிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என் கடையில் சாப்பிடுங்க, இல்லைன்னா வேற கடையில் போய் சாப்பிட்டுக்கோங்க. விலை ஏறின விஷயத்த ஊரில் இருக்க எல்லார்கிட்டேயும் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னான் பாலு. அப்படி வேற எங்கேயும் பிரியாணி கடை இல்லாததுனால அந்த கடையிலேயே அவங்க எல்லாரும் அதிக விலையை கொடுத்து அந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பாலு, நம்ம விலை அதிகப்படுத்தியும் இவங்க நம்ம கடைக்கு வந்து சாப்பிட்றாங்களே அப்படின்னு நினச்சி ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். இந்த பக்கம் எப்பவும் போல மணி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கடையை திறந்திருந்தான். அங்கே ஒருத்தர் நடந்து வந்தார். வாங்க அண்ணன், என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். ஏன்பா நீயும் அந்த பிரியாணி கடைக்கார மாதிரி 10 ரூபா விலையை ஏற்றிட்டியா என்ன? உன் கடையில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் 100 ரூபா தானே அப்படின்னு கேட்டார். மணி தான் மனசுக்குள்ளே இப்படி யோசிச்சான், அடடே, அந்த பிரியாணி கடைக்காரன் ஒரு பிளேட் 100 ரூபாயிலிருந்து 110 ரூபான்னு அதிகப்படுத்தியிருக்கான். நம்மளும் நம்ம கடையில் விலையை ஏற்றினாதான் சீக்கிரமாக ஒரு ஹோட்டலை கட்ட முடியும். நம்மளும் ஒரு பிளேட் 110 ரூபாய்க்கே கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு, அண்ணன் நம்ம கடையிலையும் ஒரு பிளேட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் 110 ரூபா தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என் கடையில் இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிடுங்க. இல்லைனா நீங்கள் தாராளமாக வேறு யார் கடையில் வேணாலும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி மணி சொல்லிக்கிட்டு இருந்தான். வேற எங்கேயும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கடை இல்லாததுனால அவன்கிட்டயே அதிக விலை கொடுத்து அந்த ஃப்ரைட் ரைஸை வாங்கி கிராமத்து மக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. அப்படி அவங்க ரெண்டு பேருமே போட்டா போட்டி போட்டு நாளுக்கு நாள் விலையை அதிகப்படுத்திக்கிட்டே போனாங்க. அந்த கிராமத்து மக்களும் அந்த கிராமத்தில் வேற எதுவும் கடை இல்லாததுனால வேற வழி எதுவும் இல்லாமல் அவங்க கடையிலே வந்து அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதம் மணிக்கு நல்ல லாபம் கிடைச்சிருந்தது. நம்ம விலையை அதிகப்படுத்தியும் நமக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டான். இந்த பக்கம் பாலுவும், பரவாயில்லையே, நம்ம விலையை அதிகப்படுத்தியும் நிறைய லாபம் கிடைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் விலையை அதிகப்படுத்தினா சீக்கிரமாகவே ஹோட்டலை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சான் பாலு. இந்த பக்கம் கிராமத்து மக்கள் இப்படி பேசிக்கிட்டாங்க. அந்த பிரியாணி கடைக்காரனும் ரைஸ் கடைக்காரனும் சேர்ந்து நாளுக்கு நாள் விலையை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறானுங்க. இப்படியே விட்டா இவனுங்க தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணுவானுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. அங்கிருந்த பெரியவர், இதுக்கு ஒரே வழி வேற கடை எதுவும் இல்லாததுனால தான் இவனுங்க இவ்வளோ ஆட்டம் போடுறானுங்க. வெளியூர்ல இருந்து யாராவது வந்து கடையை போட்டால் அப்போ தெரியும் இவனுங்களுக்கு எப்போ தான் அந்த நாள் வருமோ அப்படின்னு அந்த கிராமத்து மக்கள் ஒன்று கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே 2-3 மாதங்கள் ஆச்சு. அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரியே வெளியூர்லேருந்து வந்த ஒரு பையன் அந்த கிராமத்துக்குள்ள ஒரு கடையை போட்டான். அவன் கடையில் பிரியாணி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெண்டையுமே சேர்த்து கடையை நடத்திட்டு வந்தான். எல்லாரும் வாங்க, சுட சுட பிரியாணியும் சூடான சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போது அங்கே வந்த ஒருத்தர்கிட்ட இப்படி கேட்டான், வாங்க அண்ணன், நம்ம கடையில் சுட சுட பிரியாணியும் சூடான சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் தயாராக இருக்குது, சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு பிளேட் பிரியாணி 100 ரூபா தான், ஒரு பிளேட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் 100 ரூபா தான், சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதும் அவர், தம்பி, இதை கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிச்சயம் உன் கடை நல்லா போகும் அப்படின்னு மனசார வாழ்த்திட்டு அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே அந்த புது கடையில் வந்து சுட சுட பிரியாணியும் சூடான சிக்கன் ஃப்ரைட் ரைஸையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்போவும் போல் கம்மியான விலைக்கு பிரியாணியும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் கிடைக்கிறதுனால அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் திரும்பவும் இப்படி பேசிக்கிட்டாங்க, பார்த்தீங்களா, புதுசாக ஒரு பையன் வந்து எவ்வளவு அருமையாக கடையை நடத்திட்டு வரான். ஆனால் இவனுங்க 2 பேரும் போட்டா போட்டி போட்டு அவங்க வியாபாரத்தை அவனுங்களே கெடுத்துக்கிட்டானுங்க அப்படின்னு சொன்னார். அப்படி கூட்டத்தில் இருந்த ஒரு பாட்டி இப்படி சொன்னாங்க, நம்ம யாரும் இதுக்கப்புறமா அவங்க 2 பேரோட கடைக்கு போகவே கூடாது, புதுசாக திறந்திருக்க கடையிலேயே போய் சாப்பிடுவோம், அப்போ தான் அவனுங்களுக்கு புரியும் அவனுங்க செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. இந்த பக்கம் எப்பவும் போல பாலு பிரியாணி கடையை திறந்திருந்தான். மணி 11 ஆகியும் ஒருத்தர் கூட கடைக்கு வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் மணி, என்னடா இது, ஒருத்தர் 2 பேராவது கடைக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ சுத்தமாக ஒருத்தரையும் காணோம், எல்லாரும் அந்த புதுசாக திறந்திருக்க கடைக்கு போயிட்டாங்களா என்ன அப்படின்னு யோசிச்சான். அப்படி ஒரு வாரம் ஆகியும் அவங்க 2 பேர் கடைக்கு ஒருத்தர் கூட சாப்பிட வரலை. அவங்களுடைய வியாபாரம் மொத்தமாக போயிடுச்சு. 2 பேரும் ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாலு இப்படி சொன்னான், நீ என்ன மன்னிச்சிடுப்பா, உன் கூட போட்டி போடணும்னு வேலையை அதிகப்படுத்தினேன். ஆனால் இப்போ புதுசாக ஒருத்தவன் கடை போட்டதுனால நம்மளுடைய வியாபாரம் மொத்தமாக போயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி பாலு புலம்பிக்கிட்டு இருந்தான்.
அதை கேட்ட மணி, நானும் அதே தப்பை தான் செஞ்சேன். எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் ஒத்துமையாக ஒரு கடையை போடக்கூடாது? அப்படி செஞ்சால் பழையபடி இந்த கிராமத்து மக்கள் நிச்சயம் நம்ம கடைக்கு வருவாங்க, நம்ம வியாபாரமும் நல்லபடியாக போகும் அப்படின்னு சொன்னா மணி. அப்படி அவங்க ரெண்டு பேர் முடிவு செஞ்ச மாதிரியே ஒரு கடையை போட்டாங்க. அதில் சுட சுட பிரியாணியும் சூடான சிக்கன் ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பழையபடி அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே அவங்க கடைக்கு வந்து சூடான பிரியாணியும் சுட சுட சிக்கன் ஃப்ரைட் ரைஸையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இந்த கடையை நடத்துகிறத பார்த்து அந்த கிராமத்து மக்கள் மனசார ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.